ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன். பின்வரும் சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும். எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் கூட்டல் மூணு ஜெட் is equal to பூஜ்ஜியம், மூணு எக்ஸ் கூட்டல் நாலு ஒய் கூட்டல் நாலு ஜெட் is equal to பூஜ்ஜியம், ஏழு எக்ஸ் கூட்டல் பத்து ஒய் கூட்டல் பன்னிரெண்டு ஜெட் is equal to பூஜ்ஜியம். அப்போ நம்ம இது தீர்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், சமன்பாடுகள் இருக்குது ஒன்று ரெண்டு மூணு. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை கூட ஒன்று ரெண்டு மூணு தான். அப்போது இங்கு சமன்பாடுகளின் சமன்பாடுகளின் எண்ணிக்கையும் எண்ணிக்கையும் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையும் மாறிகளின் எண்ணிக்கையும் சமம். விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவத்தில் நம்ம மாற்றி இது எழுதணும். அப்போது விரிவு படுத்தப்பட்ட அணி ஏ பார் பி. அப்போ ஏல என்ன இருக்குது? இது ஒன்று ரெண்டு மூணு. அப்போது ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது மூணு நாலு நாலு, மூணு நாலு நாலு. அடுத்தது ஏழு பத்து பன்னிரெண்டு, ஏழு பத்து பன்னிரெண்டு. பி பார்த்தீங்கன்னா is equal to எல்லாமே இந்த சைடு என்ன இருக்குது? பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம். அப்போ நம்ம ஏற்படி வடிவத்தில் மாற்றணும். இந்த இடத்துல பூஜ்ஜியம் வர்றதுக்கு இங்கே மூணு இருக்குதுங்களா, இது மூணாலே பெருக்கி இதோட கழிச்சிடலாம். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் மூணு ஆர் ஒன்னால் பெருக்கணும். ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு மூணு பூஜ்ஜியம். ரெண்டாவது ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க. ஃபஸ்ட்டு மூணு நாலு நாலு பூஜ்ஜியம். இது பாருங்கள், மூணு நாலு பெருக்கணும். ஒரு மூணு மூணு கழிச்சுன்னா அப்போ மூணு, ரெண்டு மூணு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு, மூணு மூணு ஒம்பது கழித்தல் ஒம்பது, பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம். ஒம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு. ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு கழித்தல் அஞ்சு பூஜ்ஜியம். அடுத்தது ஆர் த்ரீ. அதே மாதிரி இங்கே ஏழு இருக்குங்களா, இது ஏழால் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீ கழித்தல் ஏழு ஆர் ஒன். அப்போது ஏழு ஏழு பத்து பன்னிரெண்டு பூஜ்ஜியம். இது ஏழால் பெருக்கி கழிக்கணும். ஓர் ஏழு ஏழு, அப்போ கழித்தல் ஏழு. ரெண்டு ஏழு பதினாலு, அப்போ கழித்தல் பதினாலு. மூ ஏழு இருபத்தி ஒன்று, அப்போ கழித்தல் இருபத்தி ஒன்று. பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம். அப்போது பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இருபத்தி ஒன்றில் பன்னிரெண்டு போச்சுன்னா ஒம்பது, அப்போ கழித்தல் ஒன்பது, பதினாலில் பத்து போச்சுன்னா நாலு, இப்போ கழித்தல் நாலு, ஏழு ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் நாலு கழித்தல் ஒம்பது பூஜ்ஜியம். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே நாலு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம கழிச்சிடணும். அப்போ நாலு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ இது ரெண்டால் பெருக்கி நம்ம கழிக்கணும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ரெண்டு ஆர் டூ. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே வரும். ஒன்று ரெண்டு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு கழித்தல் அஞ்சு பூஜ்ஜியம். மூணாவது ரோ பாருங்கள், இது பாருங்கள் இங்கே அப்படியே இருக்குதுங்களா, இது கீழே நம்ம எழுதி அப்படியே காட்டுறேன். இது கழிக்கணும் பாருங்கள், பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு நாலு கழித கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் நாலு, ஐ ரெண்டு பத்து கழித கூட்டல் பத்துன்னு வந்துடும். பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம், பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று, இது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இது கழித்தலில் இருக்குதுங்க, கூட்டலாக மாற்றிடலாமா? அப்போது ஆர் டூவை நம்ம கழித்தலால் பெருக்கிட்டிங்கன்னா இது கூட்டலாக மாறிடும். அப்போது ஆர் டூவில் கழித்தல் ஒன்றால் பெருக்கிடணும் ஆர் டூவை. அப்போ ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ரெண்டு கூட்டல் அஞ்சு பூஜ்ஜியம். அடுத்தது கீழே இருக்கிறது எப்படி வரும்? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். பாருங்க, இங்கு row of A is equal to row of ஏனா இது மட்டும் பார்க்கணும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, அப்போ மூணு. Row of A bar B கூட பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து பார்க்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு, இங்கே நம்பர் இருக்கிறதுனால அதுவும் வரும். அப்போ மூணு. இது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை களின் எண்ணிக்கை. அப்போது எனவே தொகுப்பிற்கு தொகுப்பிற்கு x is equal to zero, y is equal to zero, z is equal to zero என்ற ஒரே ஒரு வெளிப்படை தீர்வு வெளிப்படை தீர்வு மட்டும்தான் இருக்கும் மட்டும் தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.